TVK கட்சி தலைவர் vijay மறைமுகமாவே தன்னுடைய கருத்துக்களை சொல்லிட்டு வராருன்னு விஷால் கிட்ட செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு vijay முதல்ல பிரஸ் சந்திக்கட்டும்னு பதில் கொடுத்திருக்காரு விஷால். நடிகர் vijay அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா நிறைய விமர்சனங்களுக்கு உள்ளாகி வராரு. வீட்டிலிருந்தே வேலை செய்யும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்வாதி எந்த ஒரு கருத்தையும் ஸ்ட்ரெயிட்டா சொல்ல தயங்குறாரு அப்படின்னு சில விமர்சனங்கள் அவர் மேல எழுந்துட்டு வருது. இந்த நிலையில செய்தியாளர்களை சந்தித்த விஷால் கிட்ட vijay கட்சி தொடங்கி ஒரு வருஷத்துக்கு மேல ஆகுது, ஆனா அவர் கருத்துக்களை மறைமுகமா வைக்கிறாரு, அவரோட அரசியல் பார்வையை எப்படி பாக்குறீங்கன்னு கேள்வி கேட்கப்பட்டது. அதுக்கு பதிலளித்த விஷால், முதல்ல அவர் பிரஸ்ஸ வந்து சந்திக்கட்டும், நீங்க என்கிட்ட கேள்வி கேக்குறீங்க, நீங்க அவரை தான் கேள்வி கேட்கணும். vijay இன்னும் பிரஸ்ஸையே சந்திக்கல, பிரஸ்ஸ சந்திச்சதுக்கு அப்புறமா நீங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் கிடைச்சிடும்னு தன்னுடைய கருத்தை பதிவு செஞ்சிருக்காரு விஷால். மாமன் பட ஷூட்டிங் ஸ்பாட்ல நடிகை Swasikaக்கு கையில காயம் ஏற்பட்டிருக்கு. லப்பர் பந்து படத்தின் மூலமா மக்கள் மத்தியில ஃபேமஸ் ஆனவங்க Swasika. இவங்க இப்ப தமிழ்ல Suriya ஃபார்ட்டி ஃபைவ் மாமன் படத்துல நடிச்சிட்டு வராங்க. மாமன் படத்துல சூரி ஹீரோவா நடிச்சிட்டு வராரு. அவருக்கு தங்கச்சியா Swasika நடிக்கிறாங்க. இந்த படத்தோட ஷூட்டிங் போதுதான் சண்டை காட்சியில Swasikaக்கு கையில காயம் ஏற்பட்டிருக்கு. இது தொடர்பான போட்டோவை அவங்க தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல ஷேர் பண்ணிருக்காங்க. லேசான காயம் ஏற்பட்டதால அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறமா திரும்பவும் ஷூட்டிங்ல கலந்து கொண்டுள்ளதா சொல்லப்படுது. அமரன் படத்துக்கு சர்வதேச அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. தீபாவளி ரிலீஸா வெளிவந்த அமரன் படம் மறைந்த தமிழக ராணுவ வீரர் மேஜர் முகுந்த் வரதராஜன் அவர்களுடைய வாழ்க்கையை மையமா வச்சு எடுக்கப்பட்டிருந்தது. இந்த படத்தை Kamal Haasan தயாரிச்சிருந்தாரு. ராஜ்குமார் பெரியசாமி டைரக்ஷன்ல வெளிவந்த இந்த படத்துக்கு ஜி வி பிரகாஷ் இசையமைச்சிருந்தாரு. இதுல மேஜர் முகுந்த் வரதராஜனா Sivakarthikeyan உம் அவருடைய மனைவி இந்துரேகா வர்கீசா சாய் பல்லவியும் நடிச்சிருந்தாங்க. படம் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்று பாக்ஸ் ஆபீஸ்லயும் முன்னூற்று ஐம்பது கோடிக்கு மேல வசூலித்து சாதனை படைத்தது. Sivakarthikeyan படங்கள்லயே அதிக வசூலித்த படம் அமரன் படம் தான். இந்த நிலையில அமரன் படத்துக்கு இப்போ சர்வதேச அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. அதாவது அமெரிக்கால லாஸ் ஏஞ்சல்ஸ் நகர்ல நடைபெறும் உலக கலாச்சார திரைப்பட விருதுக்கான விழாவுல அமரன் படம் திரையிட இருக்கு. சிறந்த ஊக்கமளிக்கும் பத்து படங்கள் பட்டியல்ல அமரன் படம் திரையிடப்படுது. இந்த செய்தி படக்குழுவுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. கேன்சரால பாதிக்கப்பட்டிருந்த நடிகர் Shivarajkumar இப்ப குணமாகி திரும்பவும் ஷூட்டிங்ல கலந்து கொண்டிருக்காரு. கன்னட சூப்பர் ஸ்டாரான Shivarajkumar ரீசெண்டா கேன்சரால பாதிக்கப்பட்ட செய்தி அவருடைய ஃபேன்ஸ் மத்தியில பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருந்தது. அதையடுத்து ட்ரீட்மெண்ட்டுக்காக அமெரிக்கா சென்ற அவரு தனக்கு குணமாகி விட்டதா வீடியோ வெளியிட்டாரு. அதுக்கப்புறமா வீடு திரும்பிய அவரு இப்போ தன்னுடைய நூற்று முப்பத்தோராவது படத்துல கமிட் ஆகியிருக்காரு. இந்த படத்தை தமிழ் டைரக்டர் கார்த்திக் அத்வைக் டைரக்ட் பண்றாரு. விக் வச்சு வித்தியாசமான கெட்டப்ல Shivarajkumar அதுல காணப்படுறாரு.
ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்த அவரை பெண்கள் எல்லாம் ஆரத்தி எடுத்து உற்சாகமா வரவேற்றிருக்காங்க. இது தொடர்பான வீடியோ இப்ப சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வரும் நிலையில இதை பார்த்த ஃபேன்ஸ் எல்லாம் கம்பேக் சிவானா, உங்களை இப்படி பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. அவசியம் வந்தா நானே சொல்வேன்னு தன்னை பற்றி வரும் சர்ச்சைகளுக்கு விளக்கம் கொடுத்திருக்காரு மாதம்பட்டி ரங்கராஜன். பிரபல சமையல் கலைஞரான மாதம்பட்டி ரங்கராஜுக்கு ஸ்ருதி என்ற மனைவியும் ரெண்டு குழந்தைகளும் இருக்காங்க. இந்த நிலையில அவரு தன்னுடைய காஸ்டியூம் டிசைனர் ஜாய்ஸ் கிறிஸ்டிலாவை செகண்ட் மேரேஜ் பண்ண போறதா தொடர்ந்து செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கு. அதுக்கேத்த மாதிரியே ஜாய்ஸ் கிறிஸ்டிலா தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல மாதம்பட்டி ரங்கராஜுடன் இருக்கும் போட்டோக்களை ஹைலைட்டா வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடந்த லவ்வர்ஸ் டே அன்னைக்கு அவர் கூட லவ்வர்ஸ் டே செலிப்ரேட் பண்ணதா போஸ்டும் போட்டிருந்தாங்க. இன்னொரு பக்கம் இதுக்கு பதில் கொடுக்கும் விதமா ஸ்ருதியும் கணவர் குழந்தைகளுடன் இருக்கும் போட்டோவை ஷேர் பண்ணி நானே அவருடைய மனைவின்னு பதிவிட்டிருந்தாங்க. இந்த நிலையில இது குறித்து பேசிய மாதம்பட்டி ரங்கராஜன், என்னுடைய வாழ்க்கை தொடர்பா எல்லா கேள்விகளுக்கும் என்னால பதில் சொல்ல முடியாது. சில விஷயங்கள் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தப்பட்டது. என்னுடைய குடும்பத்துல எந்த பிரச்சனையும் கிடையாது. அவசியம் ஏற்பட்டா அது குறித்து விளக்கமா சொல்லுவேன். மேலும் என்னுடைய ரொம்ப பர்சனல் லைஃப் குறித்து நான் பொதுவெளியில பேச விரும்பலன்னு தெரிவிச்சிருக்காரு.